சங்கீதம் எண்பத்தி ஏழு அவர் அஸ்திபாரம் பரிசுத்த பருவதங்களில் இருக்கிறது கர்த்த யாக்கோபின் வாசஸ்தலங்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் சியோனின் வாசல்களில் பிரியமாய் இருக்கிறார் தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும் என்னை அறிந்தவர்களுக்குள்ளே ராகாப்பையும் பாபிலோனையும் குறித்து பேசுவேன் இதோ பிலிஸ்தீனிலும் சீரியரிலும் எத்தியோப்பியரிலும் கூட இன்னான் அங்கே பிறந்தான் என்றும் சியோனை குறித்து இன்னான் இன்னான் இதிலே பிறந்தான் என்றும் சொல்லப்படும் உன்னத மாணவர் தாமே அதை ஸ்திரப்படுத்துவார் கர்த்தர் ஜனங்களை பேரெழுதும் போது இன்னான் அதிலே பிறந்தான் என்று அவர்களை தொகையிடுவார் எங்கள் ஊச்சுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது என்று பாடுவாரும் ஆடுவாரும் ஏகமாய் சொல்லுவார்கள்